AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
திமுக கூட்டணியில் கிட்டத்தட்ட தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சு சார். ஆனால் என்ன குற்றச்சாட்டு எழும்புதுன்னா, திருச்சியில் வந்து எவ்வளோ பெரிய மாநாடு போட்டார் திருமாவளவன், திருமாவளவனை திமுக வஞ்சித்து விட்டது அப்படின்ற குரல்கள்லாம் எழும்புது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா திருமாவளவனுடைய வளர்ச்சி குறித்து பல்வேறு நேர்காணல்கள்லாம் நீங்கள் பேசிகிட்டே வரீங்க. இப்போது வெறுமனே 2 சீட்டு காங்கிரஸுக்கு 9+1 கொடுத்துருக்காங்க. ஏன் திருமாவளவனுக்கு ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா பண்ணி 3 சீட்டாக கொடுத்துருக்கலான்ற குரல்கள்லாம் எழும்புது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
பரவலாக இந்த கருத்து இருக்கத்தான் செய்யுது. அவர் ஜனநாயகம் காப்போம் மாநாடு போட்டு மிகப்பெரிய கூட்டத்தை காட்டுனதன் விளைவாக அவருக்கு 3 சீட்டு கிடைச்சிருங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. அவரோட கான்ட்ரிபியூஷன் பெருசு, பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாரு. இதில் என்ன சிக்கல்னா, ஸ்டாலின் ஸ்டேட்டஸ் கோடி ஒரு முடிவு எடுத்துட்டார். அந்த ஸ்டேட்டஸ் கோங்க முடிவுக்கு எல்லாரையுமே வந்து ஒரே அணியில் வைக்க விரும்புகிறார். அப்படி ஒரு எல்லாரையும் ஒரே அணியில் வைக்க விரும்பும் போது யாருக்கும் கூட்டி குறைச்சி கொடுத்தா அதில் மன வருத்தங்கள் வரும். அதனால தான் காங்கிரஸுக்கு குறைப்பார் அப்படிங்கிற லெவல் போய் 19 கொடுத்ததை அப்படியே கொடுத்துட்டாரு. டிட்டோ 19 ஸ்டேட்டஸ் கோ நான் சொன்னேன், உங்கள்ட்ட கூட நான் சொன்ன ஞாபகம் இருக்குதா? ஸ்டேட்டஸ் கோ பண்ணிடுவாருன்னு. அப்போ ஸ்டேட்டஸ் கோனா திருமாவளவனுக்கு 2 தான், அந்த 2 தான் அவர் கொடுக்குறாரு. திருமாவளவனுக்கு தகுதி இருக்கா? இருக்கு. வாக்கு பலம் இருக்கா? இருக்கு. கான்ட்ரிபியூட்டா பெரிய அளவுக்கு பண்றாரா? பண்றாரு. ஆனால் 3 கூட்டு கொடுத்தா கம்யூனிஸ்டுகள் சிபிஎம் 3 கேட்பாங்க, சிபிஐ 3 கேட்பாங்க, மதிமுக 1+1ங்கிறத 2+1 கேட்பாங்க. ஸோ இது வந்து ஒரு நெருக்கடியான ஒரு தருணம் தான். அதைத்தான் திருமாவளவனே புரிஞ்சுக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் நலன் மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகளின் நலனையும் சேர்த்து தான் நாம் இது பண்ண வேண்டுங்கிற அந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஸ்டாலினை பொறுத்தளவில் 2 தொகுதியிலையும் விடுதலை சிறுத்தைகள் எம்பி ஆகணும், அதற்கு முழுமையாக உழைங்க, ஸ்டாலினே நிற்கிறதாட்டு நீங்கள் அந்த 2 தொகுதியிலும் ஒர்க் பண்ணுங்கன்னு அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்கிறாரு. இந்த அளவுக்கு தான் அந்த அணிக்குள்ளே பண்ண முடியும். மீண்டும் 2026லையும் இது ஸ்டேட்டஸ் கோ நோக்கி தான் போகுது. ராகுல் காந்தி பேசி தான் இந்த கூட்டணி முடிவாக இருக்கதா தெரிய வருது. ஒரு சீட்டு வெற்றி பெற்ற சீட்டு மட்டும்தான் சொல்லும்போது ராகுல் காந்தி வந்து நாங்கள் உங்கள் கூட எப்பவும் இருந்துகிட்டு இருக்கிறோம், சட்டமன்ற தேர்தலையும் உங்கள் கூட தான் நாங்கள் இருக்க போகிறோம், அதனால் நீங்கள் 2019 பண்ண மாதிரியே பண்ணி கொடுத்துருங்க எங்களுக்கு, நாங்களும் வந்து 2021 மாதிரியே 26 உங்கள் கூட நாங்கள் நின்றுடுறோம், இதில் வந்து ஒரு சீட்டு குறைக்காண்டாம், 10 எங்களுக்கு தந்துருங்கன்னு ராகுல் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஸ்டாலினும் 10 கொடுத்தாதான் 26 காங்கிரஸ்காரங்க கரெக்டாக ஓட்டு போடுவாங்கங்கிறதுலையும், அடுத்து சோனியா காந்தி அம்மையார் 2 சீட்டு குறைஞ்சாலும் பரவாயில்ல, ராகுலை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக சொல்லுங்கன்னு சோனியா அம்மையார் ரிக்வஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ ஸ்டாலின் வந்து ஒரு ப்ரூடன் பொலிட்டிஷியன்.
இப்போ காங்கிரஸ்லேருந்து கம்மி பண்ணலனாலும் திமுகவிலேருந்து ஒரு சீட் எடுத்து கொடுத்துருக்கலாம்ல சார்? நீங்கள் திருமாவளவன் அவர்களுடைய மணி விழாவில் பேசுகிறாரு, என்னுடைய தளபதி வந்து திருமா அவர்கள் தான்.
இது நியாயமான ஒரு பார்வை தான். இந்த பார்வையிலையும் திருமாவளவனுக்கு மட்டும்தான் உண்டா, எங்களுக்கு இல்லையாங்கிற குரல் மற்றவங்க வந்து வரும். இதில் நான் தெளிவாக சொன்னேன், துரைமுருகன் பேசிட்டாரு, பாமக உள்ள வருது, பாமகவுக்கு 4 சீட்டு, திருமாவளவன் வெளியேன்னு எத்தனை பேர் ஆசையை என்னெல்லாம் பேசுனாங்க யோசித்து பாருங்க. அப்போ நான் ஸ்டேட்டஸ்கோ போகணும்னு தான் நான் சொன்னேன். ராமதாஸ் உள்ள வர்றதுக்கு வழி இல்லை. ராமதாஸ் மோடியை பிரதமராக ஏற்றுக்கிட்டவர். அப்போ மோடியை பிரதமராக ஏற்றுக்கிட்டவர் திமுக கூட்டணிக்கு வந்தால் ராமதாஸ் கூட சேர்ந்து இவரும் மோடி கூட போயிடுவாருங்கிற ஒரு சந்தேகம் கிறிஸ்தவ முஸ்லீம் மக்கள் மத்தியிலுமே அது விதைக்கப்படும். அது மட்டும் இல்லை, அதில் ஸ்டாலினுக்கு லாபம் இல்லை, குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம் தொல் திருமாவளவன் தான். இது பாமக வரும்போது அது என்ன ஆகும், கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் என்ன ஆவாங்க, அந்த பறையர் சமூகம் என்ன ஆகும், சீமான் வந்து ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு எங்கள் அண்ணன் திருமாவளவனுக்கு ஸ்டாலின் தேவை, ஸ்டாலினுக்கு எங்கள் அண்ணன் திருமாவளவன் தேவைன்னு வட மாவட்ட அந்த சமூக மக்களை முன்னிறுத்தி அவரும் அரசியலை பண்ணிட்டு இருக்கனால திருமாவளவனை ரீட்டைன் பண்ணிவிடுவாங்க, அது தொடரும்னு சொன்னேன். பட் சீமான் திருமாவளவன் தகுதி இருக்குது. ஆனால் இன்னைக்கு திருமாவளவனுக்கு உள்ள தகுதியை பற்றி பேசக்கூடியவங்க இந்த கட்சிக்காரங்களே பேசுகிறாங்க, பதிவு போடுறாங்க, அது அவங்க உணர்வு, அதை நம்ம மதிக்கிறோம், அதை நம்ம புறந்தள்ளி போக பேச விரும்பலை. ஆனால் ஒரு கட்டத்துக்குள்ளே திருமாவளவன் இருக்க மாட்டார், திமுகவில் நிறைய பேர் திருமாவளவனை விரும்பலை, தள்ளிடுவாங்கன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம தான் சொன்னோம், ஒரு 2/3 சீட்டு ஸ்டாலின் ஜெயித்திருக்கிறாரு, 2/3 சீட்டு திருமாவளவன் ஜெயித்திருக்காரு. திருமாவளவன் இருக்க அணி வெற்றி அணியாகி 19 21 முடிவாயிட்டு இன்னும் போய் திருமாவளவன் சேர்த்தா மற்ற ஜாதி ஓட்டு போட மாட்டான், போட மாட்டான்னு சொன்னால் அது ஆதாரமற்ற டேட்டா அற்ற தகவல்னு நான் சொன்னேன்.
ஆமாம், இந்த டேட்டாவிலே 2021 தேர்தலில் பெரும்பான்மையான தலித்துகள் ஓட்டை வந்து dmk தான் சார் வந்திருக்கு.
எஸ், அதுதான் நான் சொல்கிறேன். வெற்றி வீரர்கள் 52, 57, 62 காமராஜ் வெற்றிக்கு பறையர் சமூகம் தான் காரணம். 77, 80, 84 மக்கள் திலகம் எம்ஜிஆர் வெற்றிக்கு பறையர் சமூகம் தான் காரணம். 2021 திருமாவளவனுக்கு தனி மெஜாரிட்டி வர்றதுக்கு பறையர் சமூகம் தான் காரணம். பறையர் சமூகம் வெற்றி வீரர்கள், அதற்கு அடையாளமாக திருமாவளவன் இருக்கிறாருன்னு சொல்லும்போது
ஸ்டாலினுக்கு வெற்றிக்கும் பறையர் சமூகம் தான் காரணம்.
அதை தான் சொல்கிறேன். 2021 19ன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாலின் தலைமையில் தானே, கலைஞரை விட ஸ்டாலின் உயர்ந்து நிற்கிறது வந்து பறையர் சமூகத்தின் யூட்டிலிட்டியை காமராஜ் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி, மக்கள் திலகம் எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஸ்டாலின் புரிஞ்சுக்கிட்டாருன்னு தானே அர்த்தம். அதற்கு திருமாவளவனை அடையாளமாக வைக்கிறாரு. இதுக்குள்ள 3வது சீட்டு கொடுத்தா அணிக்குள்ள ஸ்டேட்டஸ்கோ பொசிஷனில் ஒரு சேஞ்சஸ் வருங்கிறதுக்காக தான் அவர் அதை உணர்றாரு. திருமாவளவனுக்கு மெரிட்ட கூட்டங்கள்லையும் மற்ற இதுகள்லையும் ஸ்டாலின் வரும் காலங்களில் பேசுவார்னு தான் நான் கருதுகிறேன். ஏன்னா திருமாவளவன் வெற்றி வீரருங்கிற அந்த கருத்தை தமிழ் மண்ணில் வந்து திராவிட இயக்க பெரியாரிஸ்டுகளும் கூறலை, மற்ற இந்துத்துவவாதிகளும் கூறலை. நான் ஒருத்தன் தான் அதை தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். அது உண்மை. சூழல் வந்து அதற்கு தக்கன ரிவார்ட் பண்ண முடியாத ஒரு அரசியல் சூழலும் அங்கே இருக்குதுங்கிறதும் உண்மை.
இப்போ கமலுடைய என்ட்ரி எப்படி சார் பார்க்குறீங்க? கமலுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் திமுக கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வார். அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு தகவல். எப்படி சார் பார்க்குறீங்க? கமல் எந்த அளவுக்கு இந்தியா கூட்டணிக்கு உதவுவார்? ராஜ்யசபா சீட்டுக்கு அவர் கொடுக்கறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
கமல் இந்தியா கூட்டணிக்கு உதவிட்டார். அதாவது இந்தியா கூட்டணினா அன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். இப்போ தான் அது இந்தியா கூட்டணிங்கிற பேருக்கு வந்திருக்கு. அந்த கூட்டணிக்கு ஈரோடு கிழக்கிலே உதவிட்டார். அவர் தன்னோட வாக்குகளை வந்து ஈரோடு கிழக்கில் திமுக அணி காங்கிரஸுக்கு முழுமையாக டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். அவருக்கு பிரச்சாரம் எஃபெக்டிவாக இருந்தது. ஸோ அன்னைக்கு வந்து ஈரோடு வெற்றியில் அந்த அளவுக்கு 66% வாக்கு வரதில் செந்தில் பாலாஜிக்கு organising capacity, Anitha Radhakrishnan, KN Nehru போன்ற மற்றவங்களுக்கு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, இதெல்லாம் முக்கிய பங்கு வகிச்சாலும் கூட கமல் தன்னோட வாக்கு வலிமையை தன்னோட பிரச்சார பலத்தால் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். இப்பவும் கொங்கு மண்டலத்தில் கமலுக்கு ஒரு சரியான வாக்கு வலிமை இருக்குது நகர்ப்புறங்களில். அது வந்து திமுக அணிக்கு கொண்டு வரதுக்கான சாத்தியக்கூறுகள் கமல் பிரச்சாரத்தின் மூலமாக இருக்குது. கமல் பிரச்சாரத்துக்கு திமுக பத்திரிகைகள், திமுக தொலைக்காட்சி, ஸ்டாலின், உதயநிதி போன்றவங்க வந்து ஒரு பெரிய முக்கியத்துவத்தை வந்து பெரிய அளவில் kamal haasan கொடுப்பாங்க. அவரை வந்து ஒரு ஸ்டார் கேம்பெயினராக மதித்து ஒரு ராஜ்யசபாவும் அவருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது அதற்கு ஒரு வேல்யூ இருக்கும். ஏன்னா கமலுக்கு வந்து நகர்ப்புறங்களில் விழுந்த ஓட்டு நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர் தாண்டுனா அரக்கோணம்,
காஞ்சி
கடலூர் இங்கெல்லாம் சுத்தமாக ஓட்டு கிடையாது. ராமநாதபுரத்தில் ஓட்டு கிடையாது. கன்னியாகுமரியில் ஓட்டு பார்த்தீங்கன்னா நார்வேல் கலெக்டர் ஆஃபீஸில் நார்வேலில் மட்டும்தான் ஓட்டு உண்டு. மற்ற 5-6 தொகுதியில் ஓட்டு இல்லை. கொங்கு மண்டலத்தில் செம்ம ஓட்டு அவருக்கு. kamal haasan ஐ நம்பி கமிலா நாசர், அவர் வடசென்னை கேண்டிடேட்டு, தென்சென்னை கேண்டிடேட்டு, இவர் திருச்சி கேண்டிடேட்லாம் நிறைய பேர் கொஞ்சம் வெயிட்டானவங்க வந்தாங்க, நம்பி வந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து நகர்ப்புறங்களில் மாற்றம்ங்கிறதுல kamal haasan மீது பற்றுதல் கொண்ட வாக்குகளை எடுத்தாங்க. அது மாற்றம்னு திமுக அண்ணா திமுகக்கு எதிராக வந்த வாக்குகள் தான். இப்போ அதை மோடி எதிர்ப்புன்னு திமுக சைடு கொண்டு போகிறாரு. அவர் மீது பற்றுதல் கொண்ட வாக்குகள் வந்து திமுக அணிக்கு வந்து அவரால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அதற்கான முக்கியத்துவத்தையும் அவருக்கு கொடுக்குறாங்க. அவர் இந்த இதில் ராஜ்யசபா வாங்கலைன்னு வச்சுடுங்க. அவுட்ரைட்டாக நாம் தமிழர்கள் அடிக்கிறாங்க அவரை. நாம் தமிழர்காரங்கள்லாம் சீமான் நிற்கிறாரு, சீமான் kamal haasan வந்து பார்த்தாரு, kamal haasan என்ன ஆச்சுங்கிறதெல்லாம் நாம் தமிழர்கள் தான் பெரிய டார்கெட் வச்சு அவர் விமர்சனம் பண்ணுறாங்க. பட் நாம் தமிழர் தொடர்ந்து 4வது முறையும் போயிட்டு இருக்கிறாங்க. அது தனி ஸ்டைலு. அவர் kamal haasan போய் பார்த்தாரு, அவர் போயிட்டு இருக்கிறாரு. kamal haasan இந்த இடத்துக்குள்ள மக்களவைத் தேர்தலிலே துணிஞ்சு இறங்கினார். அது நடிகர் விஜய் சோனியா மகன் ராகுல் காந்திக்கு பயந்து அலை என்னைக்கு வாகிறது, எண்ணெய் கடலுக்குள்ள மூழ்கி குளிக்கிறதுங்கிறது வந்து விஜய்க்கு அச்சம் இருக்குது. அத்தனை லட்சம் பேர் இத்தனை லட்சம் பேர் உறுப்பினர்னா பாராளுமன்ற தேர்தலில் நின்னா பரிதவிச்சு போவோமோங்கிற அச்சத்தில் இருக்கும்போது ராகுல் காந்திக்கு லீடர்ஷிப்பையும் பற்றியும் கவலைப்படாமல் kamal haasan நின்று 4% வாக்கு எடுத்தவர். அடுத்து kamal haasan ஓட மிஸ்டேக் என்னன்னா, இடைத்தேர்தலில் அவர் கண்டஸ்ட் பண்ணலை. அடுத்து அவருக்கு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, சட்டமன்ற தேர்தலில் சரத்குமாருக்கு 40 சீட்டு கொடுத்தது. என்றாலும் அவருக்குன்னு ஒரு அபிமான கூட்டம் இருக்குது. அதை வந்து ஈரோடு கிழக்கில் அவர் கான்ட்ரிபியூட் பண்ணி காட்டிட்டார். அதனால கான்ட்ரிபியூட் பண்ணுவாருங்கிற அடிப்படையில் திமுக வந்து அவருக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்துருக்காங்க, முக்கியத்துவத்தையும் கொடுக்குறாங்க. என்னை பொறுத்தவரை அவரோட வாக்கு வலிமைங்கிறது திருமாவளவன் தனிச்சு எடுத்த வாக்கு வலிமையோட அதிகம், கம்யூனிஸ்டுகள் தனிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து தனிச்சு எடுத்த வாக்கு வலிமையோட அதிகம், மதிமுக தனிச்சு எடுத்த வாக்கு வலிமையோட அதிகம். காங்கிரஸை தென் மாவட்டத்தில் 4 தொகுதியை தள்ளிட்டா காங்கிரஸுக்கும் அவருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கானவர் தான். ஆனால் அரசியல் அரங்கத்துக்குள்ள ஆர்கே நகரில் தோல்வி அடைஞ்ச பிறகும் திக்கா தன் கூட நின்னவங்க இவ்வளோ பேரும். அப்போ இவங்க தான் எனக்கு ப்ரியாரிட்டி. இவங்க எல்லாரும் சார்பாக தான் kamal haasan உக்கு வந்து ஒரு ராஜ்யசபா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ kamal haasan உக்கும் இந்த ஆப்ஷனை விட்டு அதிமுக ஆப்ஷனுக்கு போனால் டெபாசிட்டு தான் தேர்மாங்கிறதும் கஷ்டம். 5 சீட்டு வாங்கினா கூட டெபாசிட்டு தேர்மாங்கிறது தான் கஷ்டம்.
ஆனால் அந்த எண்ணம் kamal haasan உக்கு இருந்ததா சார்?
அவர் கட்சியை சேர்ந்த பலருக்கு அந்த ஆப்ஷன் இயல்பாக இருக்கத்தான் செய்யும். அதில் மாறுபட்ட கருத்துக்கே இருக்க முடியாது. ஜனநாயக முறையில் நடக்கூடிய கட்சி தங்களுக்கு எந்த ரூட்டு நல்லது அந்த ரூட்டு பெற்றுங்கிற இது இருக்கத்தான் செய்யும். அதில் எடப்பாடி 5 சீட்டு கொடுக்க போகிறாருன்னு ஒரு நண்பர் கூட kamal haasan உக்கு 5 சீட்டுன்னெல்லாம் நியூஸப் பண்ணார். நான் kamal haasan வந்து மோடி பிரதமர், இபிஎஸ் ஓபிஎஸ், டாக்டர் ஐயா, இவர் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த், தென் தினகரன், kamal haasan இருந்தால் kamal haasan ஒரு 8 தொகுதியில் டில்ட்டிங் ஓட்டு kamal haasan உக்கு வருதுங்கிறத நம்ம அப்போவே சொன்னோம். மொத மொத kamal haasan முடிஞ்சிட்டாரு ஒன்றுமில்லைன்னு சொன்னபோது நம்ம தான் 8 தொகுதியில் அவருக்கு டில்ட்டிங் ஓட்டு, டிசைனிங் ஃபேக்டர் ஓட்டு இருக்குன்னு சொன்னோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மோடி கூட நின்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வராது, ரெண்டாவது இடத்தை காப்பாற்றினா போதும், தன் கட்சியில் தப்பி தவறி யாராவது எம்பி ஆயிட்டா அவங்க டெல்லியில் மந்திரி ஆகி நமக்கு எதிராக போர் பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்கன்னு ஸ்ரூவ்டு. அது நான் மறுக்க வரல. அரசியல் தலைவர் ஏமாளியாக இருக்க முடியாது, ஏமாளியாக இருக்கவும் கூடாது. இது ஒன்று விமர்சனமாக நான் வைக்கல. அலர்ட்டாக இருந்தால் தான் ஒரு அரசியல் தலைவர் நிற்க முடியும். ஏன் 2014 மு.க. ஸ்டாலினே இதைத்தான் செய்தார். ஸோ எடப்பாடி பழனிசாமி அந்த வியூகம் எடுக்கும்போது மோடிக்கு சீட் கன்வெர்ட் பண்ணக்கூடிய எண்ண ஓட்டம் அவருக்கு இல்லை. அதனால தான் நான் சொன்னேன், Edappadi master the art of teaching, மோடியை ஏமாத்திடுவாருங்கிறத நான் மட்டும்தான் சொன்னேன். மோடி ஏமாந்துடக்கூடாதுங்கிற அந்த வார்த்தையை சொல்லியே நான் ஆணித்தரமாக சொன்னேன். மோடி ஏமாந்தா வந்து மற்றவங்களுக்கு என்னென்ன நக்கல் அடிக்கிறதும் அதான் காரணம். அவங்க ஏதாவது ஒரு எம்பி டிக்கெட் கிடைக்காதான்னு தான் வானதி, இவர் நயினார் நாகேந்திரன், கருநாகராஜன், என் சகோதரன் தான் கருநாகராஜன். எனக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து என்ன ஒரு குரூசியல் டைமில் எனக்கு துணை நின்றது கருநாகராஜன் தான். அந்த நன்றி எனக்கு கருநாகராஜன் உண்டு. ஆனால் என்ன ஸ்டாண்ட் அவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லும்போது அதை நான் வெளிப்படையாக சொல்லி தான் தீரணும். அப்போ எடப்பாடி இந்த மாதிரிப்பட்ட ஆட்களோட இது வந்து அவங்க லாபி பண்ண ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை நிற்காம பார்த்துக்கிட்டாரு. தென் ரெட்டையிலையும் வாங்கிட்டாரு, மோடியை ஏமாத்திட்டாரு. ஸோ இந்த இடம் எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக நின்று பன்னீரை நீக்காம ஒரு அணியை கட்டமைச்சிருப்பாருன்னா kamal haasan உக்கும் பார்கெனிங்கில் பெரிய பெரிய முக்கியத்துவம் வந்திருக்கும். kamal haasan டில்டிங் ஓட்டு நான் ஓட்டு வச்சிருக்கிறாரு, பேலன்சிங் ஓட்டு வச்சிருக்காருங்கிற அந்த ஓட்டுக்கு ஒரு பெரிய வேல்யூ வந்திருக்கும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்து ரொம்ப நன்றி சார்.